தமிழக முதலமைச்சர் Mkstalin அக்டோபர் மூன்றாம் தேதி ராமநாதபுரத்தில் நடைபெற்ற ஒரு திட்ட தொடக்க விழாவில் மோடி தலைமையிலான மத்திய அரசை குற்றம் சாட்டினார். குறிப்பாக karur இல் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த கூட்ட நெரிசல் விபத்துக்கு பிறகு மக்கள் கவனத்தை மாற்றவே ஸ்டாலின் இவ்வாறு பேசியதாக அரசியல் வட்டாரங்கள் கூறிய நிலையில் ஸ்டாலின் மோடியை நோக்கி எழுப்பிய கேள்விக்கு பெரும் பதிலடி கிடைத்துள்ளது. ஸ்டாலின் கூறிய முதல் குற்றச்சாட்டு, மத்திய அரசு தமிழ்நாட்டில் பேரிடர்கள் ஏற்பட்ட போது வரவே இல்லை, நிதி வழங்கவே இல்லை என்பதுதான். ஆனால் மத்திய அரசின் பதிவுகளும் பத்திரிகை தகவல்களும் இதை முழுமையாக மறுக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மிக்சாங் புயல் தாக்கிய போது மத்திய அமைச்சக குழு தமிழ்நாட்டுக்கு வந்து சேதத்தை கண்காணித்தது. அதன் பின்னர் மத்திய அரசு தொள்ளாயிரம் கோடி நிதியை தமிழ்நாட்டிற்கு வழங்கியது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பெங்கால் புயல் ஏற்பட்ட போது மீண்டும் மத்திய குழு விஜயம் செய்தது. இதனால் நிவாரணமாக மத்திய உள்துறை அமைச்சகம் தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கு புள்ளி எண்பது கோடி ரூபாயை வழங்கியது. மேலும் கடந்த ஐந்து ஆண்டுகளில் மட்டும் மத்திய அரசு தமிழ்நாட்டிற்கு வெள்ள நிவாரண நிதியாக ஐம்பத்து ஒன்பது புள்ளி எண்பத்தி இரண்டு கோடி ரூபாய் வழங்கியுள்ளது. தற்போதைய இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு நிதியாண்டில் மாநில பேரிடர் நிவாரண நிதியாக தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டு கோடி ரூபாயும் தேசிய பேரிடர் நிவாரண நிதியாக ஐநூற்று இருபத்தி இரண்டு கோடியும் மத்திய அரசு ஏற்கனவே வழங்கி முடித்துள்ளது. இத்தனை உதவிகளையும் ஆவணங்களை உறுதிப்படுத்தும் நிலையில் மத்திய அரசு நிதி கொடுக்கவில்லை என்ற ஸ்டாலின் குற்றச்சாட்டு முழுக்க பொய்யாகி விடுகிறது. அடுத்ததாக ஸ்டாலின் கூறிய மற்றொரு குற்றச்சாட்டு, மணிப்பூரில் எந்த விசாரணை ஆணையமும் மத்திய அரசு அமைக்கவில்லை என்பதாகும். ஆனால் மத்திய அரசு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் நான்காம் தேதி மணிப்பூர் கலவரத்தை விசாரிக்க ஒரு ஆணையத்தை அமைத்தது. அந்த ஆணையம் முன்னாள் தலைமை நீதிபதி அஜய் லம்பா தலைமையில் செயல்படுகிறது. இதில் ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி ஹிமான்சு சேகர் தாஸ் மற்றும் ஓய்வு பெற்ற I P S Alola Prabhakar ஆகியோரும் உறுப்பினர்களாக உள்ளனர். இந்த குழுவின் கடமை இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று மே மூன்று அன்று தொடங்கிய மணிப்பூர் கலவரத்தின் காரணம், அதன் பரவல், அதற்கு பொறுப்பானவர்களை பற்றிய முழுமையான அறிக்கையை தயாரிப்பதே. இதனை மத்திய உள்துறை அமைச்சகம் அறிவித்து வெளியிட்டது. எனவே மணிப்பூருக்கு விசாரணை குழு அனுப்பவில்லை என்ற ஸ்டாலின் கூற்று உண்மைக்கு புறம்பானது. இதே நேரத்தில் ஸ்டாலின் தனது மாநிலத்தில் நிகழ்ந்த வேங்கைவயல் சம்பவம், வேடசந்தூர் மற்றும் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய மரணம் நிகழ்ந்த இடங்களுக்கு கூட சென்றதில்லை என்பது மக்கள் மத்தியில் எழும் கேள்வியாகவே இருக்கிறது. குடிநீரில் மனித கலம் கலந்த சம்பவத்திற்கு பிறகும் முதலமைச்சர் அமைதியாக இருந்தார். அந்த சூழலில் மணிப்பூர் பற்றி பேசும் ஸ்டாலின் தனது மாநிலத்தில் மக்களுக்கு நீதி கிடைக்காததை ஏன் பேசவில்லை என்ற கேள்வி தற்போது திமுகவை நோக்கி திரும்பி இருக்கிறது. மொத்தத்தில் பார்க்கும்போது ஸ்டாலினின் இந்த கூற்றுகள் அனைத்தும் அவரது திராவிட மாடல் தோல்வியை மறைக்க நடத்தப்பட்ட ஒரு அரசியல் நாடகமாகவே தெரிகிறது.
karur இல் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த அந்த பேரழிவுக்கு இதுவரை முழுமையான நடவடிக்கை எடுக்காத நிலையில் மத்திய அரசை குற்றம் சாட்டுவது ஒரு திசை திருப்பல் முயற்சிதான் என்று அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். மத்திய அரசு கடந்த பல ஆண்டுகளாக பேரிடர் நேரங்களில் tamilnadu டின் பக்கம் இருந்து நிதி உதவி செய்து வந்துள்ளது. ஆனால் ஸ்டாலின் மக்களின் பிரச்சினைகளை விட திமுகவின் எதிர்காலத்தை மையமாக கொண்டே பேசி வருகிறார். மக்கள் இதை தெளிவாக உணர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் நம்புவது செயலையும் ஆவணத்தையும் தான். மத்திய அரசு ஒவ்வொரு பேரிடருக்கும் தக்க உதவியையும் நிதியையும் வழங்கி வருவது உண்மை. ஸ்டாலின் பிற மாநிலங்களின் பிரச்சனைகளை பற்றி கவலைப்படுவதற்கு பதிலாக தனது மாநிலத்தில் மக்கள் எதிர்கொள்ளும் துன்பங்கள், உயிரிழப்புகள், ஊழல் குற்றச்சாட்டுகள் குறித்து சிந்திக்க வேண்டிய நேரம் இது. திராவிட மாடல் என பெருமைப்படுத்தப்பட்ட அரசாங்கம் இப்போது மக்களின் மனதில் தோல்வி மாடலாகவே மாறிவிட்டது என்றே சொல்ல வேண்டியுள்ளது.